வணக்கம். இன்னைக்கு நாம புரித்தல்.காம்ல இருந்து நீங்க பகிர்ந்துகிட்ட ஒரு சுவாரஸ்யமான விஷயத்த கொஞ்சம் பார்க்கலான் இருக்கோம்.
ஆமா, ஸ்ரீ பகவத் ஒருத்தரோட போதனைகள் அடங்கிய ஒரு பெரிய டிஜிட்டல் தொகுப்பு பத்தி.
ஆமா, அதுவும் ரொம்ப குறைஞ்ச விலையில கிடைக்குதுன்னு சொல்லியிருக்காங்க. இதுக்குள்ள என்ன இருக்கு, இது உண்மையில நமக்கு என்ன சொல்ல வருதுன்னு கொஞ்சம் ஆழமா அலசுவோம் வாங்க.
சரி.
அதாவது பாருங்க, 249 ஆன்மீக புத்தகங்களாம், அப்புறம் 159 வீடியோ பாடங்கள் வேற.
ஓஹோ.
இதெல்லாம் சேர்த்து வெறும் 499 ரூபாய்க்கு தரதான் அந்த வெப்சைட்ல சொல்லியிருக்கு.
499 ரூபாய்க்கா இவ்ளோ விஷயங்களும்?
ஆமா, வாழ்க்கையில வர குழப்பம், கவலை, துக்கம் இதுல இருந்தெல்லாம் விடுபடணும்னு நினைக்கிறாங்க இல்லையா, அவங்களுக்காகத்தான் இதுன்னு வேற சொல்றாங்க.
சரி, அப்போ அந்த வாக்குறுதிக்கு பின்னால என்னதான் இருக்குன்னு பார்க்கலாம்.
ஆமா, அதான் நம்ம நோக்கமும்.
இதுல ரொம்ப முக்கியமா அவங்க சொல்ற ஒரு விஷயம் என்னன்னா, ஸ்ரீ பகவத்தா ஒரு சத்குருன்னு அறிமுகப்படுத்துறாங்க.
ஓ, சத்குருவா?
ஆமா, அவர் இந்த ஞானம் அல்லது அறிவொழின்னு சொல்றோமே, அத ரொம்ப எளிமைப்படுத்திட்டதா சொல்றாங்க.
எளிமைப்படுத்திட்டாரா? எப்படி?
அதாவது துக்கத்திலிருந்து முழுசா விடுபடணும்னா ஞானம் ஒண்ணுதான் வழின்னு ரொம்ப அழுத்தமா சொல்றாங்க.
ஞானம் மட்டும்தான் வழியா?
அவங்க சொல்றது அப்படிதான். இது மூலமா நம்ம மனக்குழப்பத்துல வீணாகிற ஆற்றல் இருக்கு இல்லையா, அத சேமிக்கலாமா.
ஓ, சேமிச்சு
சேமிச்சு அத வெளி உலகத்துல நம்ம அன்றாட வேலைகள்ல திறமையா செயல்பட பயன்படுத்தலாம்னு ஒரு கோணத்தையும் முன்வைக்கிறாங்க.
ஆஹா, உள்ளுக்குள்ள அமைதி, வெளியில செயல்பாடு, இதுதான் அவங்க கொடுக்கிற முக்கிய வாக்குறுதியா தெரியுது.
ஆமா, சரியா சொன்னீங்க, அந்த மாதிரி தான் சொல்றாங்க.
ஆனா இந்த ஞானம்ங்கிறத அவங்க எப்படி பாக்குறாங்க? அது வெறும் படிப்பு அறிவா இல்ல வேற ஏதாவதா?
அது நல்ல கேள்வி. அந்த இணையதள தகவல் படி பார்த்தா ஞானம்ங்கிறது வெறும் புஸ்தக அறிவு மாதிரி தெரியல. அது துக்கத்திலிருந்து ஒரு விடுதலை தரக்கூடிய ஒரு புரிதல் மாதிரி சொல்றாங்க.
புரிதல். சரி.
அந்த புரிதல் வந்துட்டா மன அமைதி தானா வந்துடும். அதனால வெளி உலகத்துல இன்னும் கவனத்தோட திறமையா செயல்பட முடியும்னு அவங்க பார்வை இருக்கு.
சரி.
ஆனா ஞானம் மட்டும்தான் ஒரே வழின்னு சொல்றது கொஞ்சம், என்ன சொல்றது, ரொம்ப உறுதியான நிலைப்பாடு இல்லையா?
நிச்சயமா அது ஒரு வலிமையான நிலைப்பாடு தான். அதை நம்ப வைக்கிறதுக்காக அவங்க சில அனுபவங்களையும் பகிர்ந்திருக்காங்க.
ஓ, யார் அனுபவம்?
ரவி, ஸ்வாதி, கிருஷ்ணான்னு சில பேர் சொல்லியிருக்காங்க.
சரி, அவங்க என்ன சொல்றாங்க?
இந்த புத்தகங்களை படிச்சதுக்கு அப்புறம் அவங்க வாழ்க்கை அமைதியா தெளிவா மாறிடுச்சுன்னும்.
அப்படியா? ஆமா, ஞானம் தேடுறவங்களுக்கு இது ரொம்ப எளிமையான ஆனா ஆழமான தொகுப்புன்னும், தியானத்தை பத்தின அவங்களோட புரிதல் ரொம்ப அதிகமாச்சுன்னும் அவங்க சொன்னதா குறிப்பிட்டிருக்காங்க.
ஓஹோ, அப்போ தேரிக்கு சப்போர்ட்டா அனுபவங்களையும் கோட் பண்றாங்க.
ஆமா, அது மட்டும் இல்லாம உள்ளடக்கமும் பாத்தீங்கன்னா ரொம்ப பரந்து விரிஞ்ச மாதிரி இருக்கு.
என்ன மாதிரி தலைப்புகள்?
ஆன்மீகம், ஞானம், தியானம், அப்புறம் மனவளர்ச்சி, வாழ்வியல் அறிவு, ஏன் ஜென் போதனைகள் வரைக்கும் பலதரப்பட்ட புத்தகங்கள் இருக்குன்னு சொல்றாங்க.
ஓ, அப்போ ஒரே ஒரு பாதையை மட்டும் காட்டாம பல கோணங்கள்ல இதை அணுகிற மாதிரி ஒரு ஃபீல் கொடுக்குது.
கரெக்ட். அது ஒரு பெரிய பிளஸ்ஸா தெரியுது.
வாங்குறதும் பயன்படுத்துறதும் கூட ரொம்ப சுலபம்னு சொல்றாங்க.
எப்படின்னு?
499 ரூபாய் செலுத்தின உடனே வாட்ஸ்அப் இல்லனா இமெயில்ல PDF files அனுப்பிடுவாங்களாம்.
ஓ, உடனடியாவா?
ஆமா, உடனடியா. அது நம்ம மொபைல், லேப்டாப், கம்ப்யூட்டர்னு எதுல வேணாலும் படிக்கலாம்.
சரிதான்.
வேணும்னா அந்த புக்கோட லிஸ்ட கூட வாட்ஸ்அப்ல கேட்டு வாங்கிக்கலாமா.
ஓ, அது நல்ல விஷயமாச்சே.
அது மட்டும் இல்ல, ஸ்ரீ பகவத்தோட வீடியோ கோர்ஸும் போனஸா கிடைக்கும்னு ஒரு ஆஃபர் வேற.
எல்லாம் சேர்த்து டிஜிட்டல் உலகத்துக்கு ஏத்த மாதிரி ஒரு பேக்கேஜா தெரியுது.
ஆமா, நேரடியான எளிமையான ஒரு அணுகுமுறை. வாங்குறது சுலபம், படிக்கிறது சுலபம், எக்கச்சக்க கண்டென்ட், விலைக்குறைவு, கூடவே போனஸ்.
இதெல்லாம் ஒரு நல்ல கவர்ச்சியான சலுகையா இருக்குல்ல?
நிச்சயமா. அதோட இது ஒரு குறிப்பிட்ட கால சலுகைன்னு வேற சொல்றாங்க.
ஆமா, அது மூலமா உடனடியா வாங்கணுங்கிற ஒரு அவசரத்தையும் தூண்டுறாங்க.
கரெக்ட்.
அப்போ மொத்தத்துல இது எப்படி பார்க்கலாம்? ஸ்ரீபகவத்தோட போதனைகள் மூலமா ஞானம் கிடைக்கும், அதன் மூலமா மன அமைதி, வாழ்க்கை வெற்றின்னு எல்லாத்தையும் அடையலாம்னு சொல்ற ஒரு பெரிய டிஜிட்டல் தொகுப்புக்கான விற்பனை முயற்சி இது.
ஆமா, அந்த இணையதளம் சொல்றத வச்சு பார்க்கும்போது இதுதான் அதோட சாராம்சமா தெரியுது. சரி, இப்போ இந்த ஆய்வு உங்களுக்கு ஒரு சிந்தனையை கொடுக்கலாமேன்னு பாக்குறேன்.
சொல்லுங்க.
இந்த இணையதளம் ரொம்ப உறுதியா சொல்லுது இல்லையா, அறிவும் ஞானமும் தான் துக்கத்திலிருந்து விடுபடவும் உள் அமைதி மற்றும் வெளி உலக வெற்றி இது ரெண்டையும் அடையவும் ஒரே வழி அப்படின்னு.
ஆமா, ஒரே வழின்னு சொல்றாங்க.
அப்போ அப்படி எடுத்துக்கிட்டா நம்ம வாழ்க்கையோட மத்த பகுதிகள், உதாரணமா நம்ம உணர்வுகள், உறவுகள், நாம செய்யற செயல்கள், இதுக்கெல்லாம் என்ன இடம் இருக்கு?
நல்ல கேள்வி.
அறிவுக்கு மட்டுமே இவ்வளவு முக்கியத்துவம் கொடுக்கறது மத்த அம்சங்களை எப்படி சொல்றது, ஒருவேளை குறைக்கிற மாதிரி ஆயிடுமா? இதை நீங்க கொஞ்சம் யோசிச்சு பார்க்கலாம்.